வணக்கம் நண்பர்களில் நான் உங்கள் ஹார்டு தமிழா இன்றைக்கு ட்ரெய்ய நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஐநூற்றி அஞ்சு செகண்ட் டயில் மாதிரி இரநூத்தி இருபத்தி எழுநூற்றி எழுபது ட்ரைல் நம்பரை யூஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் நூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஒன்பது ஓகேங்களா இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி ஒன்பதுக்கு நம்ம வந்து பிசி பெஸ்ட் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பர் கொடுத்துருந்தோம் அது ரெண்டு ஒன்பது வந்ததுனால நமக்கு ஒரு அற்புதமான வெட்டி நமக்கு கிடைச்சிருக்கு நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏ போர்டில் போர்டு மாறியே உட்காந்துருக்கு அதேமாதிரி ஒன் ஒன்போது நம்பர் நமக்கு சி போர்டில் கரெக்டாக அப்படியே உட்காந்துருக்கு ஓகேங்களா ஒரு நம்பர் நம்ம டார்கெட் பண்ணதும் வந்துருச்சு போர்டு மாதிரி உட்காந்துருக்கு இன்றைக்கி டபுள்ஸ் வந்ததுனால ரெண்டு டபுள்ஸ் வந்து ஒரு அற்புதமான ஹிட் நம்ம கொடுத்துருக்குறோம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பெண்டிங் டேரெட்டில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு பி போர்டில் சைபர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் தொள்ளாயிரத்தி ஒன்பது நீங்கள் ரிசல்ட் பார்த்துருப்பீங்க ஸோ ரெண்டு ஒம்பது வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை நம்ம ஒன்பது நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு வச்சுருக்கிறோம் நம்ம கொடுத்த நம்பர் கூட செட் ஆகாமல் சைபர் வந்திருக்கு ஓகேங்களா அதனால் நமக்கு எதுவுமே மேட்ச் ஆகலை டபுள்ஸ் வந்ததுனால சுத்தமாக வந்து செட் ஆகலை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்துருந்தேன் நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தான் வரும் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது தில்லுக்கு திட்டம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரியே நம்ம தில்லுக்கு திட்டம் நம்ம சூப்பராக அடித்து இருக்கிறோம் ஸோ இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே ஒம்பது நம்பர் சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் செமைய என்ஜாய் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் டபுள்ஸ் வந்ததனால இன்னும் ரொம்ப நம்ம நமக்கு ஏ போர்டில் போர்டு மாறி உட்காந்துருக்கு ஒரு வேளை வந்து ஏ போர்டில் யாராவது வச்சு வின் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்ம த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் ஒன்று த்ரீ டிஜிட் கொடுப்போம் அப்படின்னு ஒரு பிசியாவது பாஸ் பண்ணணும் சொல்லியிருந்தேன் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு இன்னைக்கு ஸோ இன்றைக்கி ரிசல்ட் பார்த்துருப்பீங்க தொள்ளாயிரத்தி ஒன்பது அதில் பிசி சைபர் ஒம்பது நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் ஒரு இருபத்தி ஒம்பது கொடுத்துருந்தேன் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஒன்பது கொடுத்துருந்தேன் ஒரு நாற்பத்தி ஒன்பது கூட கொடுத்துருந்தேன் ஆனால் வந்தது சைபர் ஒன்பது இதை எதிர்பார்க்கவே நான் இன்னைக்கு வந்து பிசி மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தைமிலாக கேரளா லாட்டி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சமருதி டிரா நம்பர் ஆறு இப்போ இப்போதான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கன் இருக்கும் அதை பிரஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும் அந்த பட்டம் மறக்காம அமைத்து வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் ஏன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியும் கூட போயிடலாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் பண்ணி இந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர்களை வேறு எந்த நோக்கத்தும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் ஏ போலில் மூணு வந்து இருபத்தொம்போது நாள் அஞ்சு வந்து இருபத்தி நாலு நாள் எட்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு பி போலில் எட்டு வந்து இருபது எண்பத்திரெண்டு நாள் ஏழு வந்து நாற்பது நாள் ரெண்டு வந்து இருபது நாள் சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது பி போலில் ஒரு ரெண்டு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு சி போர்டில் ரெண்டு வந்து முப்பது நாள் மூணு வந்து பதினெட்டு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் எட்டு வந்து பத்து நாள் ஆகுது சீ போர்டில் ஒரு ரெண்டு அல்லது நாலு நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் தரேன் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துரலாம் இருபத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தினாலு எழுபத்தொன்று பதினேழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தேழு நாற்பத்தொன்று பதினாலு அறுபத்தி நாலு நாற்பத்தாறு அப்படின்னு கொடுத்துருக்குறது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தங்க வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்சிங் தான் உங்களோட கெஸிங் என் கெசிங் மேட்ச் ஆச்சுன்னா அது ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தொன்று பன்னெண்டு நாற்பத்தேழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று பதினாலுன்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பு இருந்தால் நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தினா உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பத்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தலாம் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்ட்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பரோ ஒரு ஏழாம் நம்பரும் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது ரிசல்ட்டில் ஏழு ரெண்டு தான் அதிகமாக மேட்ச் ஆகுது அதிகப்படியான கணக்குல இதுதான் நமக்கு செட் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் இதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டாவ நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்குற நம்பர் பஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலு அல்லது ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது ஸோ நாலு ஒன்று தான் மேட்ச் ஆகுது எப்படி பார்த்தாலும் ஒம்பது பவர் அடித்தாலும் நாலு தான் அதேமாதிரி ஒன்று அடித்தாலும் ஒன்பது நம்பருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது கணக்கிலையும் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு வந்து பிசிஎல் மேட்சச்சுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டால் பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கை பிசியல் கொடுக்குறேன் ஓகேங்களா உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க அது கெஸிங்க மட்டும் பார்த்துக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம் இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் வந்து நூற்றி இருபத்தேழு நூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தொன்று நானூற்றி பன்னெண்டு நூற்றி எழுபத்திரெண்டு நூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி எழுபத்தொன்று நானூற்றி பதினேழு நான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி பதினாலு இரநூத்தி நாற்பத்தாறு அறுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் ஸோ ஒரு பிசி பாஸ் ஆகலாம் நம்மளுக்கு திரு டிஜில் கூட கிடைக்கல உங்கள் கணக்கில் எப்படி வருங்க பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க்கு நார் பேன் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ